அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்றுக்கு இன்றைக்கி அப்படியே கிளைமேட் உல்ட்டாவாக இருக்குது. நேற்றுலாம் அப்படி நல்லா ஒரு பயங்கரமான வெயில். அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் வேலை பார்க்கணும். முதல்ல இந்த நாலு பேர்த்த வெளியே விட்றதை நிப்பாட்டணும். இன்றைக்கி வெளியே விட வேண்டாம். ஏன்னா கூண்டு திறந்தே தான் இருந்து ஆகணும். அவ ஒருத்தி வேண்டாம் வெளியே விடலாம், இவங்களை வெளியே விட வேண்டாம். அந்த ஒரு குஞ்சை வெளியே விடலாம். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக அதில் போய் உக்காந்துக்குச்சு. ஸோ அவளை வெளியே விடலாம். மீதி மூணு வந்து உள்ளாரே இருக்கட்டும். ஏன்னா டோர் ஓப்பனில் இருக்கணும் கண்டிப்பாக இன்றைக்கி. அங்கே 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 அங்கே. ஏன்னா டோர் ஓப்பனில் இருந்தால் தான் கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் மழை வந்துச்சுன்னா பட்டுன்ட்டு எல்லாம் உள்ளார வருவாங்க. அந்த ஒரு இதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைனாட்டி அப்பாடி இங்கே வெளியே வராத அளவுக்கு கொஞ்சம் கேப்பு ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ரொம்ப மோசமாக இருக்குங்க இன்றைக்கி கிளைமேட்டு. எதிர்பார்க்கல இந்த கிளைமேட்டை. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பெரிய இது கிடையாது. பாஸ்ட் இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ஆஹா ஆ ஆ ஆ போ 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 வெளில போ, வெளில போய் வெளில போய் இல்லை வெளில போயிருங்க. ஆ போயிருங்க போயிருங்க, நீங்கள் எல்லாத்துக்குமே வெளில போயிருங்க. நீ என்ன பண்ணுற, வா வெளில. கிரே கோழி மட்டும் உள்ளார இருக்குது. இவங்க எல்லாத்தையும் உள்ளாரே விட்டுற வேண்டியதான். இவங்களை யாரையும் வெளியே தள்ள வேண்டாம். ஏன்னா இவங்க உள்ளார இருக்கிறது தான் சேஃப்டி. இன்னும் நல்லா இறக்கிடலாம் இதை. ஒரே நிமிஷம். அல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சு, வெளியே வர முடியாத அளவுக்கு. ஏன்னா அவங்க வெளில வந்த ஒரு பழக்கத்துக்கு பட்டுன்னு வெளில வரதான் பார்ப்பாங்க. அதனால் இன்றைக்கி வந்து இவங்களை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். உள்ளாரையே பயங்கர மோசமாக இருக்குது கிளைமேட்டு. அது வந்து ஃப்ரீயாக விட்டாச்சு. அது வெளியே போனாலும் சரி உள்ளாரையே இருந்தாலும் சரி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்க எல்லாம் வெளில வந்துட்டாங்க. ஓகே, நான் போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து போட்டு மீன் தொட்டி அது ரெடியாகி வந்துருச்சு. அந்த மீன் தொட்டிலாம் நீ பட்டு பட்டுன்ட்டு செட் பண்ணணும். எந்த இடத்துல செட் பண்ணுறது என்ன ஏதுன்னு பார்த்து அதை ஒழுங்காக செட் பண்ணணும். செட் பண்ணி அதை ஒழுங்கு பண்ணணும். ஃபிஷ் டேங்க்கு நீட்டாக பாட்டம்லாம் நல்லா பேஸ்ட் பண்ணி, ஓ அவன் க்ளீன் பண்ணலைங்க. சரி பாட்டம் பேஸ்ட் பண்ணானுங்களே, இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருப்பானுங்கன்னு நான் பார்த்தேன். பிளடி ஃபுல்ஸ் இது பண்ணாமல் விட்டானுங்க. ஸோ சைடெலாம் ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு, பிளாக் ஒட்டி இந்த தடவை வந்து வெளியே வைக்கலான்ட்டு ஒரு ஐடியா, அவுட்டரில் வைக்கலான்ட்டு. முதல்ல இதை எடுப்போம், வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணலாம். எல்லாத்துக்கும் தீனி போட்டாச்சு, எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கிளைமேட் பார்த்தீங்களா, காலையில் பத்தரை மணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஆக்சுவலாக இது வந்து இது எப்பயுமே இப்படி இருக்கிற கிளைமேட்டு. கடந்த சில நாளில் இந்த கிளைமேட் இப்படி இல்லை. ஏதாச்சும் சைக்ளோன் வந்தால் மட்டும்தான் இப்படி இருக்குது. ஏற்காடோட அந்த பழைய கிளைமேட் இப்போ இல்லை, சரியில்லை. ஸோ இவங்கெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். ஆனால் இந்த கிளைமேட்டில் கொஞ்சம் வெளியே விட்றது டேஞ்சர் தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே, அதனால் விட்ருக்கு, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும் அது பாட்டுக்கு. அவங்க குஞ்சுங்கள்லாம் தனியாக இருக்குது. எங்கே மூணு தான் இருக்குது, இன்னொன்று காணா. இவன் மட்டும் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. எங்கே இன்னொரு குஞ்சை காணா, இன்னொரு குஞ்சை காணாமே. நாலு வெளில வந்துச்சே, அங்கேருந்து வருது இப்போ தான். சாக்கடையில் இருக்குது. தவறாக பாருங்க என்னென்ன வேலை பண்ணுது. ஆ சரி, முதல்ல இந்த வேலையை முடிப்போம் நம்ம, மீன் தொட்டி வேலையை. முதல்ல இப்படி இங்கே எடுத்து இங்கே டேப் இருக்குது வச்சு அந்த சால்ட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் வச்சுக்கலாம். முதல்ல இந்த இடத்துல வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கொண்டு வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த சால்ட் வாட்டர்லாம் எல்லாம் ரிமூவ் பண்ணணும் ஃபுல்லாக. முதல்ல லைட்டாக வாட்டர் ஊற்றி ப்ரெஷ்ஷை போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சால்ட் வாட்டர் போட்டுக்கலாம்.
முதல்ல நார்மலாக ப்ரெஷ் வச்சு ஃபுல்லாக ஒரு ஸ்வைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக ஸோ நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இருந்தாலும் இந்த சால்ட் அந்த இது வந்து அவ்வளோக்கா போக மாட்டேங்குது. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், போக மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, கொண்டு போய் அப்படி அடுத்தது செட் பண்ண வேண்டியது தான் லொக்கேஷன் பார்த்து. ஸோ தொட்டி இங்கே ஃபில் பண்ணி சாண்ட்லாம் போட்டாச்சு. ஃபுல்லாக சாண்ட் போட்டு இப்போ வாட்டர் ஃபில் பண்ணிகிட்ருக்கு. ஆக்சுவலாக இது போகவே மாட்டேங்குதுங்க, சும்மா தான் அந்த இதெல்லாம் சொல்கிறானுங்க. தொட்டி மாற்றணும், எல்லாம் ஏகப்பட்ட ஸ்க்ராட்ச் இருக்குது. ஸோ இங்கே செட் பண்ணியாச்சு. செட் பண்ணி எல்லாம் இது பண்ணி ஃபிஷ்ஷஸ் விட்டாச்சு. இருந்தாலும் வந்து ரொம்ப மீன் கம்மியாக இருக்குது. வாங்கணும், இன்னும் கொஞ்சம் மீன் வாங்கி விடணும். எல்லாம் சிட்லெட்ஸ் தான் விட்ருக்கோம். பத்தாது, இது இன்னும் இன்னும் ஒரு பத்து மீனாச்சும் வாங்கி விடணும். இது மட்டும்தான் கொஞ்சம் நல்லா எடுப்பாக தெரியுது இந்த பேக்ரவுண்டுக்கு, பிளாக் பேக்ரவுண்டுக்கு. ஏன்னா இந்த ப்ளூலாம் வந்து ஒரு அட்ராக்ஷனாக தெரியல. இப்போ இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு அட்ராக்ஷனாக தெரியுது. ஸோ இதே மாதிரி லைட் கலர்ஸில் வாங்கிட்டு வந்து விடணும். கீழே வந்து ஒயிட் சாண்ட் போட்டிருக்கு. ஸோ ஃபில்ட்ரு போட்டிருக்கு, கொஞ்சம் நல்லா ஃபில்ட்ரு ஆகட்டும், இந்த க்ளவுட்னஸ் போட்டோம் போக விட்டு சரி பண்ணிடலாம். இன்னும் லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணல, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். இல்லை இவங்களுக்கெல்லாம் தீனி போட்டேன், கிண்ணி கோழிங்களுக்கு தீனி போட மறந்துட்டேன். நான் மேலேருந்து போட்டதுனால கிண்ணி கோழிங்களுக்கு வந்து போடுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ அவங்களுக்கு போட்டுடலாம். அது மட்டும் உள்ளார சிங்கிளாக தனியாக இருக்குது. ஓகே, ஆ வெளில வரலாம்ல நீ, இப்படியே உள்ளாரையே உக்காந்துட்டு இருந்தா எப்படி? ஆ போறியா உள்ளார? போகிற நான் அப்புறமேட்டு தீனி போடுறப்போ அதோட சாப்பிடு. இது வந்து அவுட்லேயே விட்டு பழக்கணும். இதுங்க உள்ளார இருக்கட்டும். நீங்கள் நான் கம்முட்டுறீங்க, உங்களுக்கெல்லாம் தீனி கொண்டுல நான். இந்த கிரே கோழி இருக்குது, அது சீக்கிரம் முட்டைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இது அப்படியே வெளியே வந்து பழகுச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஏன்னா இன்றைக்கி ரொம்ப கிளைமேட் மோசமாக இருக்குது. அதனால் ஒரு பேட்ச் ஒன்றை மட்டும் அப்படி வெளியே விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் உள்ளார தள்ளியாச்சு. ஏ கருப்பே, நீ எப்போ தான் முட்டைக்கு வர போகிற? ஆ, நீ முட்டைக்கும் வர மாட்டேங்கிற, ஒன்றும் வர மாட்டேங்கிற. ஆ, சும்மா இப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தா எப்படி? சட்டு புட்டுன்னு முட்டைக்கு வா, சரியா? காலையெல்லாம் ரொம்ப மிஸ்டாக இருந்தது. இப்போ கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக இருக்குது. அங்கே பார்த்தீங்களா குரங்குங்கள எல்லாம் நவா மரத்தில் ஏறி நவா பழம் பறித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எத்தனை பேர் அதுங்க சாப்பிடுதோ இல்லையோ, கீழே விழுகிறது தான் அதிகமாக இருக்கும். ஃபுல்லாக பொட்டு இந்த இங்கே வந்துருச்சு பாருங்க. ஆரஞ்சு மரத்தில் ஏகப்பட்ட குரங்கு. இதுங்க அப்படியே ட்ராவல் ஆகி போயிடும். இந்தா வா. ஆ, லேடி சீட்டு அந்த சீட்டில் இருக்கிற ம குரங்கெல்லாம் கூப்பிட்டோம்னா வரும். அப்படியா? கூப்பிட்டா வருமா? இவ இங்கே வரங்க. இங்கே பார்த்தீங்களா, நம்ம பாசமாக குரங்கு கூப்பிட்டா இங்கே இவன் வந்து நிற்கிறான். காபி பழத்தெல்லாம் பிடிங்கி பிடிங்கி தின்ட்டு போயிடும். அங்கே பசலை கொடியில், அது பசலை கொடியில் என்ன இருக்க போகுது, அதை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அட் போச்சு. டாமிட்டமா டாமி கண்ணு அது எங்கெங்கேயோ ஏறிட்டு போயிடுச்சு. டாமி இங்கே கீழே நிற்கிறான். அது மேலே ஏறி போய் நின்றுக்குச்சு. ஹலோ, இந்தா ஏ டாமி வாங்கிட்டு வருதான்னு பார்ப்போம், கொடுத்து பார்ப்போமா? சவுண்டை பாருங்கண்ணே, அட்டிங்க எஸ்கேப்பு ஓடி போயிடுச்சு. வா வா வா. அரிசி கோழிங்களுக்கு போடுறக்காண்டி அரிசி எடுத்துகிட்டு போனேன். கொடுத்தா வருமான்னு பார்த்தா எட்டி எட்டி பார்க்குது, வர மாட்டேங்குது. இந்தா சரி, இந்த இங்கே கிட்டா அப்படி இங்கே வச்சுட்டு போ போ சட்டி எது தூக்கிட்டு போயிட போகுது. ஓடி போயிடுச்சு. மேலே இருக்கு. எங்கே அங்கே நிற்கிறான். நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். அங்கே போயிடுச்சு. அது எதிர்பார்க்குது நம்ம சாப்பாடு போடுவோமாங்கிறது பார்க்குறது. ஆனால் வைல்டு அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணக்கூடாது எப்பயுமே. அது ஃபீட் பண்ணி பழகிட்டோம்னா அது வந்து அதோட இயல்பை வந்து மறந்துடுமா. அதனால் வைல்டு அனிமல்ஸ்க்கு எப்பயுமே ஃபீட் பண்ணக்கூடாது. நான் உனக்கு தரமாட்டேன் போ. வட்டா பாய். ஸோ காலையிலேருந்து ஒரு சுமாரான கிளைமேட்டு. இப்போ மத்தியானம் கொஞ்சம் பரவாயில்ல. சரி, கையோடு பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சி விட்டுடலாம், மணி ஆச்சு. ம் அது என்ன பண்ணுச்சு அந்த கிண்ணி கோழி உள்ளார இருக்கா வெளியே வந்துச்சா என்ன ஆச்சு ஒன்றுமே புரியலை. பெரிய கிண்ணி கோழிலாம் உள்ளார தான் இருக்குது. அப்படியே எல்லாத்தையும் உள்ள ஓடு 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 ஓடு. இதுக்கு மூணு இருக்குது. இந்த அது உள்ளார தான் இருக்குது, எங்கேயும் போகல. ஏ போ போங்க. இன்னைக்கு கிளைமேட்டு கொஞ்சம் ரொம்ப அழுட்டு விட்டுருச்சு. ஆ எங்கெங்கேயோ போயிட்டு எங்கெங்கேயோ வா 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 போ போ அங்கிட்டு போடுறேன் போ. ஆ போ, ஒன்று பழகட்டும். இவ்வளோ பாருங்க, தீனியை போட்டதும் பிள்ளைங்களை விட்டு போட்டு வந்துட்டா. ஆஹா, சூப்பர் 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 சூப்பர். ஏய் ஏய் டேய் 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 போடா போடா உள்ள உள்ள போடா. நேராக தானாகவே உள்ளே போய் உக்காந்துட்டா. இதுதான் கரெக்டான சான்ஸ். நவரு நவரு நவரு, நம்மளுக்கு ஒரு வேலை மிச்சம். ஏய் ஆடி பாவியே எஸ்கேப் ஆயிட்டாலே. அப்படியே தூக்கி டபார்னு அமுத்தி டபார்னு மூடி இருந்திருக்கலாம். ஆத்து ஆ ஆ ஆப்பாடா, ஆமாடி ஒரு வேலை முடிச்சு. டேய் டேய் டேய், நீங்கள் எங்கே சைடில் ஏறிட்டீங்க? ஐயோ உங்கள் பிள்ளைங்க, அதுங்க பிள்ளைங்களை விட்டு போட்டு வந்துட்டா பாருங்க. ஏய் நவருங்கடா நவருங்கடா, போங்க அங்கிட்டு போங்க அங்கிட்டு. அது பாருங்க, அது குஞ்சுங்களை விட்டு போட்டு வந்துருச்சு. இப்போ போய் அதுங்களை கூட்டிகிட்டு வரணும். வந்துருமா தானாவே? ஏய் அங்கிட்டு போம்மா.
இப்போ என்ன பண்ணிட்டா, தீனியை போட்டதும் குஞ்சுங்களை விட்டு போட்டு படாருன்னு உள்ள ஏய் என்ன சண்டை போ, குஞ்சுங்களை விட்டு போட்டு வந்துட்டா. கஷ்டப்பட்டு ஒரு மூணு குஞ்சை உள்ளார தள்ளியாச்சு. இன்னும் ஒன்று மட்டும் வெளியே இருக்குது. அவளை எப்படியாச்சும் உள்ளார கூட்டிகிட்டு வரணும். இந்த கருப்பு குஞ்சு மட்டும் போய் பின்னாடி மாட்டிக்கிச்சு. மீதி வெள்ளை நாளும் வந்துருச்சு. கருப்பி மட்டும் போய் பின்னாடி மாட்டிக்கிட்டா. இந்நேரம் வரைக்கும் தானாகவே வரட்டுன்ட்டு விட்டேன். ஐயய்யா, அங்கேருந்து வந்து இங்கே மாட்டிக்கிட்டாளா? ஏய் ஏய் இந்தா ஓடு ஓடு, ஆ போ போ உங்கள் அம்மாட்ட போ ஓடு. எங்கே இது காணா, இது இந்த சந்திலேயே தான் உட்காந்துருக்குப்பா. ஏய் அவ்வளோதான் முடிஞ்சு. பட்டா.